வணக்கம் வணக்கம். இன்னைக்கு வந்து தீரா வெட்டுறது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். தீரான்றது என்னென்னா, ஒரு பெரிய துணியில் சின்னதாக ஒரு வால் மாதிரி வெட்டுறோம்னா அதுக்கு பேர் தான் தீரா. அந்த தீரா எது எதுக்கு தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்கெட்டில் வந்து ஊக்குப்பட்டி ஐப்பட்டி ரெண்டு இருக்கு இல்லைங்களா, இதுக்கு வந்து தீரா வேணும். அடுத்து கழுத்து போடுறோம் பாருங்கள், அதுக்கு தீரா வேணும். ரவுண்ட் நெக் இருக்குது, பா கழுத்து இருக்குது, பா we neck இருக்குது, பைப்பிங் இருக்குது, இதுக்கெல்லாம் தீரா வேணும். அந்த தீராவை வெட்டுறது எப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல இந்த இன்ச் டேப்பில் அளவுலாம் தெரியும் இல்லைங்களா? அதாவது ஃபஸ்ட்டு மொத்தம் 8 புள்ளி சேர்ந்தது 1 இன்ச்சுன்னு அர்த்தம். 2 புள்ளி சேர்ந்தா கால் இன்ச்சு, 4 புள்ளி சேர்ந்தா அரை இன்ச்சு, 6 புள்ளி சேர்ந்தா முக்கால் இன்ச்சு, மொத்தமாக 8 புள்ளி சேர்ந்தா 1 இன்ச்சுன்னு அர்த்தம். இங்கே இது மறைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால நான் உங்ககிட்ட இங்கே காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு இது வரைக்கும், இது 1 ஒரு புள்ளி, இது 1.25 இன்ச்சு, இது 1.25 ஒரு புள்ளின்னு அர்த்தம். இது 1.5 இன்ச்சு, இது 1.5 ஒரு புள்ளி, இது 1.75 இன்ச்சு, இது 1.75 ஒரு புள்ளி, இது 2 இன்ச்சுன்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ இதில் தான் நம்ம இன்ச் டேப் வச்சு தான் மார்க் பண்ண போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஊக்குப்பட்டிக்கு ஐப்பட்டிக்கு நேரழையில் தான் தீரா வெட்டணும். இது பார்த்தீங்கன்னா இந்த துணியில் இது நேரழை, இது நீளாது, இது குறுக்கழை. உங்களுக்கு துணி எப்படி வாட்டம் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நேரழையோ குறுக்கழையோ எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த நேரழையில் இப்படி வெட்டி எடுத்தீங்கன்னா 2.5 இன்ச் அகலத்துக்கு பாருங்கள், 2.5 இன்ச், 2.5 இன்ச் அகலத்துக்கு ஒரு தீரா வெட்டி எடுத்துடணும். இந்த இடத்துல வெட்டி எடுத்தீங்கன்னா இதை ஊக்குப்பட்டிக்கு ஐப்பட்டிக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கழுத்து, பா கழுத்து பா வி நெக்குக்கு இதுவும் நேரழையில் தான் வெட்டணும். இது பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் அகலத்தில் வெட்டி எடுக்கணும். 1.5 இன்ச் பா கழுத்துக்கும் பாவி கழுத்துக்கும் 1.5 இன்ச் அகலத்தில் தீரா வெட்டி எடுக்கணும். ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு 2.5 இன்ச் அகலம், பா கழுத்து பாவி கழுத்துக்கு 1.5 இன்ச் அகலத்தில் தீரா வெட்டி எடுக்கணும், சரிங்களா? அடுத்ததாக ரவுண்ட் நெக். ரவுண்ட் நெக்குக்கு பார்த்தீங்கன்னா கிராஸ் இழையில் வெட்டணும். கிராஸ் இழை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா பாருங்கள், இது நேரழை, இது நீளாது, இது குறுக்கழை, இதுவும் நீளாது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் கோடு போட்டுங்க பாருங்க, இதுதான் கிராஸ் இழை. கிராஸ் இழைன்னா இதில் தான் வெட்டணும். இதில் 1.5 இன்ச் அகலத்தில் தீரா வெட்டணும். சரிங்களா? இந்த அகலத்தில் தீரா வெட்டி எடுத்தீங்கன்னா இதுதான் கழுத்துக்கு யூஸ் பண்ணணும். நார்மல் சாதா கழுத்துக்கும் இதே கிராஸ் பீஸ் எடுக்கலாம். பைப்பிங்க்கும் இதே மாதிரி கிராஸ் பீஸில் தான் எடுக்கணும். பைப்பிங்க்கும் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் அகலம் தான், சரிங்களா? ஓகே, இப்போ தீராவோட அகலம் பார்த்து விட்டோம். நீளம் நமக்கு என்ன தேவைப்படுமோ அதை வெட்டிக்கலாம். அகலம் வந்து பார்த்தீங்கன்னா பா கழுத்துக்கு 1.5 இன்ச் அகலம், பாவி நெக்குக்கும் 1.5 இன்ச் அகலம், ரவுண்ட் நெக்குக்கு கிராஸ் பீஸில் அதுவும் 1.5 இன்ச் அகலம், பைப்பிங்க்கும் 1.5 இன்ச் அகலத்தில் அதுவும் கிராஸில் வெட்டணும், சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.